ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சக்தி வந்து அந்த காட்டுவாசி கிட்ட மாட்டினதா அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வெண்ணிலா வந்து பொன்னி வந்து அன்றைக்கே கிளம்பியிருந்தா உங்களுக்கு இவ்வளோ ப்ராப்ளம் வந்திருக்காதுல்லன்னு சொல்கிறாங்க. சக்தி அங்கே இருந்தனால தான் அந்த பொண்ணை காப்பாற்றிருக்கான், அவங்களுக்கு விருந்துலாம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. சக்தி வந்து சொல்கிறாரு, பொன்னி இல்லைன்னா சிவானியை காப்பாற்றிருக்கவே முடியாது, நம்ம சிவானியை கண்டுபிடிச்சிருக்கவே மாட்டோம்னு சொல்கிறாங்க. எத்தனை தடவை சொன்னதே சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் வந்து கேட்குறாரு. எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாமாமா, சிவானி அவ காப்பாத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. சந்திரசேகர் வந்து மருந்து வந்து குடிச்சிட்டு நல்லா இருக்குமா, இப்ப பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஜெயா வந்து சொல்றாங்க, அவ குடுக்குற மருந்து மட்டும் உங்களுக்கு எப்படி உடனே சரியாதோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து போயிடுறாங்க. பொன்னி வந்து அவங்க அம்மா போட்டோக்கு முன்னாடி ஃபீல் பண்றாங்க, இந்த மாதிரி சிவானியை வந்து நாங்க இழந்திருப்போம், எப்படியும் நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், எப்படியும் நீங்க எனக்கு தைரியமா இருந்தது அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு சக்தி வராரு. பொன்னியை வந்து பாராட்டுறாரு. உன்கிட்ட இருந்து நான் நிறைய விஷயம் கத்துக்கணும் பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து சொல்றாங்க, சிவானியை காப்பாத்தினதுக்கு ஒரு வகையில நீங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, நான் சொன்ன இடத்துக்குலாம் நீங்க வந்தனால தான் சிவானியை கண்டுபிடிக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சிவானி பவானி சுந்தர் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. சிவானியை வந்து கடத்திட்டு போற மாதிரி இருக்கு. சிவானி வந்து அலறாங்க, அம்மா என்ன கடத்திட்டு போறாங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு. அந்த பிளேஸ்க்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்க. சிவானிக்கு வந்து ஆறுதல் சொல்றாங்க. டாக்டர் வந்து செக் பண்றாங்க, லைட் ஃபீவர் இருக்கு, அவளை வந்து நம்ம கேரிங்காகவும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சந்திரசேகர் வந்து பொன்னி தான் நல்லா பாத்துப்பா அப்படின்னு சொல்றாங்க. வெண்ணிலா வந்து இப்படி தொலைச்சிட்டு தான் வருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank.